எனக்கு காரணம் தெரியாம நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நினைவு தெரிஞ்சு நான் தூக்கிட்டு போலமா.
இன்றைக்கான எபிசோடில் தனா வந்து குழந்தைய கொண்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. குழந்தைய பார்த்தோன்னே ஓடி போய் முத்தழகு தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. முத்தழகு கொஞ்சத்தை பார்த்தோன்னே வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருது. பூமி தனத்துக்கு கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, நாங்கள் உங்களை வீட்டில் ஒரு ஆளா தான் நினச்சோம், நீங்கள் எவ்வளோ தைரியம் வந்து இப்படி பண்ணியிருப்பீங்க, நாங்கள் உங்களை அப்படியே நினச்சிட்டு இருந்தோம். உங்கள் வாயிலேருந்து உண்மை வரணும்னா தான் நான் போலீஸை வர சொல்ல போகிறேன், என்ன பிளான் உங்க சொல்லுங்கள், இதெல்லாம் பிளான் போட்டு தானே பண்ணீங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. தானே எதுவுமே சொல்லாமல் அமைதியா இருக்காங்க. ஸ்வேதா வீட்டில் எவ்வளோ பேர் பேசிகிட்டு இருக்கோம்ல, நீங்கள் ஏன் கல்லு மாதிரி இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. முத்தழகும் நான் காரணம் தெரியாம உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தானே சொல்கிறாங்க, நான் வந்து நிதானத்தில் தூக்கிட்டு போகலாமா, நான் வந்து தோட்டத்தில் தம்பி வச்சுட்டு இருந்தேன், அப்போ என் ஃப்ரெண்டோட ஃபோன் வச்சு அவள்கிட்ட பேசிட்டு அப்படி போயிட்டேன்றாங்க. ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறாங்க. அதை கேட்டுனே சொர்ணம், இனிமேல் நீ குழந்தை பக்கத்தில் வந்தால் அவ்வளோதான் உனக்கு, இனிமேல் நான் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முத்தழகையும் குழந்தையும் வந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் வந்து சுற்றி பட பார்க்குறாங்க. ஸ்வேதா தனத்துக்கிட்ட பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டமாயிருந்துச்சு, நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொர்ணம் குழந்தைய வந்து ரொம்ப பாசமாக வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே முத்தழகுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. தானும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொன்ன மாதிரியே நான் அவங்கள்ட்டே குழந்தைய கொடுத்துட்டேன், பேச்சியம்மா வீட்டு வாரிசாவே என் பையன் வளரட்டும், ஒன்றுமில்லாத வீட்டில் என் வீட்டில் வளர்றதுக்கு இங்கே இவ்வளோ சொத்தோட வந்து இங்கேயே வளரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பூமியாக முத்தழகு அந்த குழந்தைய பார்த்துட்டு ரொம்ப பாசமாக வந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு புருஷ குணத்தை தாண்டி அம்மா அப்பாங்கிறது அந்த பையன் சொல்லாமலே நமக்கு உணர வச்சிட்டா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.